உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Owner வைத்த whatsappstatus காட்டு தீ போல் பரவிய தகவல். கடை வாசலில் குவிந்த 200 பேர். வேலூரை அலறவிட்ட பகீர் சம்பவம்.
எனக்கு இப்போ விட்னஸ் மட்டும் ஒரு 10 பேர் பேர் அட்ரஸ் கொடுங்க போதும், வேற எதுவும் இல்லை. நான் கம்ப்ளைண்ட் நைட்டே எஃப்ஐஆர் போட்டுருவேன். அரெஸ்ட் பண்ணியாச்சு, காலையில ரிமாண்ட் பண்ணிடுவேன் நான். சரியா? நீங்க தயவு பண்ணி கலைஞ்சு போங்க. எனக்கு.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவர் சந்தப்பேட்டை கூட நகரம் ரோடு பகுதியில் நகைக்கடை வைத்து தொழில் செய்து வருகிறார். இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து கார்த்திக் தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். அரசியல் பேசுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட கார்த்திக் சில நேரங்களில் மத ரீதியான விஷயங்களையும் அடிக்கடி பேசி வந்துள்ளார். இதனிடையில் சமீபத்தில் இவர் செய்த செயல்தான் வேலூர் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கார்த்திக் தனது செல்போனில் இஸ்லாமியர்கள் குறித்து அவதூறான கருத்துக்களை கொண்ட பதிவை தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறார். இந்த வாட்ஸ்அப் பதிவு ஊர் முழுக்க பரவி அதே பகுதியில் வாழும் இஸ்லாமியர்களின் கவனத்திற்கு சென்றுள்ளது. இதை பார்த்து விரக்தியடைந்த இஸ்லாமியர்கள் இந்த பதிவை யார் வைத்தது என்பது குறித்து விசாரித்துள்ளனர். அதன் பிறகு அதற்கெல்லாம் காரணம் நகைக்கடைக்காரர் கார்த்திக் தான் என தெரிந்தவுடன் சுமார் 200க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்து இரவு நேரத்தில் கார்த்திக்கின் நகைக்கடை முன்பு குவிந்தனர். இஸ்லாமியர்கள் குறித்து அவதூறான கருத்துக்களை பதிவிட்ட கார்த்திக்கை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி கண்டன கோஷம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதி முழுக்க பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே இது குறித்து தகவல் அறிந்த குடியாத்தம் போலீசார் உடனடியாக ஸ்பாட்டிற்கு வந்து போராட்டக்காரர்களை சமாதானம் செய்ய முயற்சித்தனர். ஆனால் நிலைமை கைமீறி போனதால் இதுகுறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் குடியாத்தம் டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையிலான காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கார்த்திக் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதற்கிடையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நகைக்கடை உரிமையாளர் கார்த்திக்கை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். காவல்துறையால் கார்த்திக் கைது செய்யப்பட்ட நிலையில் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தொடர்ந்து இஸ்லாமியர்கள் குறித்து அவதூறாக பதிவிட்ட கார்த்திக்கிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆள் இல்லை. அந்த வீடு எங்கே வருது? அவர் அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா?
எனக்கு இப்ப விட்னஸ் மட்டும் ஒரு 10 பேர் பேர் அட்ரஸ் கொடுங்க போதும், வேற எதுவும் இல்லை. நான் கம்ப்ளைண்ட் நைட்டே எஃப்ஐஆர் போட்டுருவேன். அரெஸ்ட் பண்ணியாச்சு, காலையில ரிமாண்ட் பண்ணிடுவேன் நான். சரியா? நீங்க தயவு பண்ணி கலைஞ்சு போங்க. எனக்கு சாட்சி மட்டும் ஒரு 10 பேர் அட்ரஸ் மட்டும் கொடுங்க, வேற எதுவும் இல்லை. நான் இப்ப போய் உடனே எஃப்ஐஆர் போட்டு காப்பி வேணும்னா 10 நிமிஷம் உங்களுக்கு.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.